நாங்கள் இப்போ ஒன் எயிட் செவன் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். நாங்கள் இந்த இடத்துல இருந்து ஒன் எயிட் செவன் பஸ் எடுத்து வூட்லண்ட்ஸ் என்ற ஒரு இடத்துக்கு போய் வூட்லண்ட்ஸில் இருந்து இன்னொரு பஸ் எடுத்து நார்த் வூட்லண்ட்ஸ் North சைட்டில் அமைஞ்சிருக்கிற ஒரு இடத்துக்கு போக தான் இன்றைக்கு இருக்கிறோம். அந்த இடம் என்னன்றதை நாங்கள் அங்கே போய் பார்க்கலாம். அதிகாலையில் மக்கள் தங்களுடைய அன்றாட வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்க. பஸ் மற்றது ரெயின் எல்லாமே ஓடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு மக்கள் கூட தங்களோட வாகனங்களில் கூட பயன் பயணங்களை மேற்கொள்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த காலை பொழுதில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கு. இங்கே முன்னுக்கு தெரிகிறது வந்து மேலே ட்ரெயின் ஓடுறதுக்காக இருக்கிற அந்த அந்த பிரிட்ஜ். அது பார்த்திங்கன்னா அந்த ட்ரெயின் கூட பயணம் செஞ்சுட்டு இருக்குது. நாங்கள் இப்போ பஸ்ஸில் ஏறிட்டோம். பஸ்ஸில் மேலே வந்திருக்கிறோம். மேலே ஒரு சிலர் தான் இங்கே உட்காந்துருக்குறாங்க. இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
நாங்கள் இப்போ ரெசிடென் ரெசிடென்ஷியல் ஏரியாவில் போய் கொண்டிருக்கிறோம். Waterfront என்ற இடத்துக்கு செல்வதற்காக நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு வுட்லண்ட்ஸில் அமைஞ்சிருக்கிற வாட்டர் ஃப்ரண்ட்டுக்கு வந்திருக்கிறோம். இந்த இடத்துல ஒரு நல்ல பார்க் ஒன்று அமைஞ்சிருக்கு. கடலுக்கு அம் அண்மையில் அமைஞ்சிருக்கிற அந்த பார்க்கில் நிறைய பேர் கா காலையில் அவங்களோட ரூட்டீனை ஆரம்பிக்கிறதுக்காக எக்ஸசைஸ் பண்ணுற, ரன்னிங் பண்ணுறதுக்காக எல்லாம் இந்த இடத்துக்கு வந்து வா வந்து போகிறவங்க. ஸோ நம்மளும் இன்றைக்கு அந்த இடத்த தான் பார்க்க வந்திருக்கிறோம். இங்கே என்ன இருக்குது, இதில் இங்கே இருக்கிற ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் எப்படி இருக்குது என்றதை தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ வாங்க நாங்கள் போய் பார்த்துட்டு வரலாம். இந்த வுட்லண்ட்ஸ் வுட்லண்ட்ஸில் அமைஞ்சிருக்கிற இந்த பார்க்கில் நாங்கள் என்டராகும்போது அது எப்படி அமை அமைய பெற்றிருக்கின்ற பற்றிய ஒரு மேப் ஒன்று இங்கே போட்டிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பஸ்ஸில் வந்து இறங்கி இந்த ரோட்டால் அப்படியே நடந்து வந்து இந்த என்ட்ரன்ஸில் நாங்கள் நிற்கிறோம். இந்த இருக்கிற என்ட்ரன்ஸில் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். ஸோ நாங்கள் இந்த இடத்த உள்ளே போயிட்டு, இது கடல் கடலுக்குள்ளே இருக்கிற இடம், இந்த ஜெட்டி என்று போட்டிருக்கிற இடம், இந்த தொங்கல் வரைக்கும் நாங்கள் இப்போ போய் பார்க்க இருக்கிறோம். அதுக்கிடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடங்கள்லாம் பார்க் அமைஞ்சிருக்குது. எக்ஸசைஸ் செய்கிற இடம் இங்கே இருக்குது. இந்த இடத்துல ம வாரவங்க உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய இடம் கூட இங்கே பல இடங்கள்லாம் அமைஞ்சிருக்குது. ஸோ வாங்க அப்படியே நாங்கள் உள்ளே என்ட்ராகும். இந்த இடத்துல இருந்து தான் மலேசியாவுக்கு மலாக்காவுக்கு போகிற இந்த ஃபெரி எல்லாமே இருந்திருக்கு போல இருக்குது இந்த இடத்துல. இந்த அந்த ஃபோட்டோஸை கூட இங்கே போட்டிருக்காங்க. ஸோ இது ஒரு ஜெட்டி தான். ஜெட்டியை இப்போ அது ஆப்ரேஷனில் இல்லை. ஸோ அதை பார்க்க மாதிரி செஞ்சு வச்சுருக்குறாங்க.
அங்கால தெரிகிற இடம் வந்து மலேசியா, ஜோஹூர் பாருன்னு சொல்லுவாங்க. அந்த ஜேபி என்று அழைக்கப்படுற அந்த இடம் தான் இதில் காணப்படுது. ஜேபியில் காணப்படுற அந்த பில்டிங் தான் இந்த நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த பில்டிங்ஸ் எல்லாமே ஜோஹூர் பாருவில் அமைஞ்சிருக்கிற பில்டிங் தான்.
Oh yeah, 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 yeah.
அப்படியே நாங்கள் இந்த பக்கம் திரும்பி பார்த்தா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒன்று போய் கொண்டிருக்கு. இது என்ன கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தா எதிர்காலத்தில் மலேசியாவையும் சிங்கப்பூரையும் இணைக்கிறதுக்காக போடப்பட்டிருக்கிற ரெயின் ஸ்டேஷன் ரயில்வே கனெக்ஷன் ஒன்று தான் இருக்குங்க. ரயில் ரெயின் கனெக்ஷன் ஒன்று போட போகிறாங்க. அதுக்குரிய பிரிட்ஜ் தான் நீங்கள் கட்டி கொண்டு இருக்கிறத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இடத்துல ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று கூட காணப்படுது. ஆனால் இது ஓப்பனில் இருக்கா இல்லையான்னு தெரியாது. நான் நினைக்கிறேன் இது வந்து முதல்ல அந்த ஃபெரி சர்வீஸ் இருக்கும்போது செயற்பட்ட ஒரு ரெஸ்டாரண்ட்டாக தான் இருக்கும். அது தற்போது மூடி காணப்படுகிறது. இந்த இடத்துல ஆப்ரேஷன் ஒன்றையும் காணலை. இந்த ரெஸ்டாரண்ட் நடக்கிற நடத்தப்படுற மாதிரி ஒரு எந்த ஒரு சிம்டமையும் காணலை.
இந்த இடத்துல காணப்படுறது தான் சிங்கப்பூர் கஸ்டம் ஆஃபீஸ். ஸோ அந்த கஸ்டம் ஆஃபீஸ்லேருந்து இந்த வழியால் பயணித்து மலேசியாவோட கஸ்டம்ஸ் இமிக்ரேஷன் ஆஃபீஸ் வந்து இந்த இடங்கள்ல அமைஞ்சிருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம கிளியர் பண்ணிட்டு தான் மலேசியாவுக்குள்ளே என்ட்ரு ஆகலாம். நான் எளியாக குறிப்பிட்ட குறிப்பிட்டது போல் இங்கே அமைஞ் அமைய பெற்றிருக்கிற அந்த பாலம் வந்து அந்த பிரிட்ஜ் வந்து எதிர்காலத்தில் ஒரு ட்ரெயின் சர்வீஸ் ஒன்றை செய்வதற்காக அமைக்கப்பட்டிருக்குது. இது மலேசியாவையும் சிங்கப்பூரையும் இணைப்பதற்காக இந்த பாலம் ஒன்று இங்கே கட்டப்பட்டு கொண்டிருக்குது. இது இங்கே சொல்லப்படுற எம்ஆர்டின்னு சொல்லுவாங்க, மாஸ் ரேபிட் டிரான்சிட், அதாவது மெட்ரோ ட்ரெயின் சர்வீஸை ப்ரொவைட் பண்ணுறதுக்காக இந்த இடத்துல அவங்க அமைச்சு கொண்டிருக்காங்க. ஏனெண்டா ஏற்கனவே இருக்கிற அந்த ரெயின் ஸ்டேஷனை இங்கேருந்து மக்கள் அங்கவும் அங்கேருந்து மக்கள் சிங் சிங்கப்பூருக்கும் வார அளவுக்கு அந்த கெப்பாசிட்டி போதாமல் இருக்குது போல் இருக்குது. அதனால் இந்த சர்வீஸையும் செய்வதற்காக ஃபாஸ்ட் ட்ரெயினை இங்கே செய்ய இருக்காங்க. ஸோ அதுக்குரிய கன்ஸ்ட்ரக்ஷன் தான் இந்த இடத்துல நடந்து கொண்டிருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த கடலுக்குள்ளே பில்லர்ஸ் எல்லாமே போட்டு பாலம் ஒன்றை அமைச்சு கொண்டிருக்கிறத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த Waterfront ஏரியாவில் சிறுவர்கள் வந்து விளையாடுறதுக்கான ஒரு ஒரு இடமும் அமைச்சிருக்காங்க. ஒரு ப்ளே சிறுவர்கள் வந்து விளையாடுறதுக்கான ஒரு விளையாட்டு பகுதி கூட இங்கே அமைச்சிருக்கிறாங்க. நீங்கள் பார்த்தா முன்னுக்கு தெரியும், இங்கே சிறுவர்கள் வந்து ஏறி விளையாடக்கூடிய மாதிரியான பகுதி, ஊஞ்சல்கள் மற்றும் பல விளையாட்டு அம்சங்களை கொண்ட ஒரு இடத்தை உருவாக்கியிருக்கிறாங்க.
இந்த இடங்களை ஒரு க்ரீனியாக ஒரு அழகாகவும் சுத்தமாகவும் மெயின்டைன் பண்ணிட்டு வாரது வாரவங்களுக்கு இந்த இடம் வந்து பிடிச்ச மாதிரி அமைகிறதுக்கு காரணமாக இருக்குது. அதோட பார்த்திங்கன்னா நிறைய விளையாட்டுக்கள் இங்கே இது இங்கே அமை அமைச்சிருக்காங்க. நாங்கள் இன்றைக்கு வுட்லண்ட்ஸில் அமைஞ்சிருக்கிற Waterfront பார்க்குக்கு வந்து பார்த்துருக்குறோம். இந்த இட இந்த இடம் வந்து வுட்லண்ட்ஸில் இருந்து North side இல் அமைஞ்சிருக்குது. இது மலேசியாவையும் சிங்கப்பூரையும் இணைக்கிற ஒரு கடற் கடற்பிரதேசத்தில் ஒரு பார்க்காக அமைச்சிருக்கிறாங்க. நாங்கள் அதை தான் இன்றைக்கு வந்து பார்த்துனாங்க. இந்த இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இன்னும் ஒரு வீடியோவில், அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். சந்திக்கிற வரையில் உங்களிடமிருந்து நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.